Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தருக்கு தேவை. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். இது ஆதார வசனம். கர்த்தரின் கண்மணிகளே, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் பிரசித்த பெற்ற அதிகாரம். இந்த 28 அப்போஸ்தலர் அதிகாரம் 28 அதிகாரங்களை உருவாக்குவதற்கு அந்த அதிகாரம் விதை போட்டது, ஃபவுண்டேஷன் போட்டது. ஆம், சவுலாகிய பவுலை கர்த்தர் மடைமாற்றினார். பவுல் ஞானவான் தான், கற்று தேர்ந்தவன், கமலியேல் பாதத்தில் அமர்ந்து கற்று தேர்ந்தவன், சகலத்தையும் கற்று தேர்ந்தவன், யூத மார்க்கத்தின் பிரமாணங்களை கரைத்து கொடுத்தவன் தான், வாக்கு சாதுரியம் உள்ளவன் தான். இத்தனை இருந்தும் தெய்வத்தின் தொடுதல், இந்த வெளிச்சம் வெளிப்பாடு இல்லாததால் மாற்று திசையில், எதிர் திசையில் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன் என்ற பேர்வழி அவருடைய சித்தத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தான். தான் தேவனுடைய சித்தத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டு தெரியாமலேயே செயல்பட்டு கொண்டிருந்தான். அவன் ஞானவான். விசுவாச மார்க்கத்தாரை, அதாவது கிறிஸ்துவர்களை அழித்தான், துன்புறுத்தினான், சிறையில் போட்டான், சபைகளை அழித்தான். இவன் பெயரை கேட்டாலே விசுவாசிகளுக்கு கொலை நடுக்கம் பிடித்தது. தமஸ்குவுக்கு போகிற வழியில் கர்த்தர் சந்தித்தார். இந்த ஞானவான் கீழே விழுந்தான். தான் கேட்ட சத்தம் யாருடையது என்று கேட்டான். நீ உபத்திரவப்படுத்துகிறாயே, அந்த இயேசு நான் தான் என்றார். அவரை சுற்றிலும் வெளிச்சம், அவனை சுற்றிலும் வெளிச்சம். கூட இருந்தவர்களுக்கு வெளிச்சம் கேட்டது, சத்தம் கேட்டு ஒன்று புரியவில்லை. இந்த ஒளியினால் கண் பார்வை இழந்தான். இயேசு என்ற இந்த மகத்துவமான பெயரை கேட்டது உடனே, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, தமஸ்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அப்போஸ்தலர் 9:6. பவுலுடைய கூட வந்தவர்கள் ஒன்றையும் காணாமல் திகைத்து நின்றார்கள். எத்தனை பேர் ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிப்போடு ஆராதனை செய்து கொண்டிருந்தாலும், அல்லது மார்க்கெட்டில் ஒரே சத்தமாக இருந்தாலும், கர்த்தர் உங்களுடைய மாத்திரம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்தால் அந்த ஆரவாரம், அந்த சத்தம் அவரை தடுக்க முடியாது. உங்கள் காதுகளில் நீங்கள் புரிய வண்ணம் பேசுவார். அர்ப்பணிப்பான மனதோடு, ஆவியில் எளிமையோடு, என்னோடு என் தகப்பன் பேச மாட்டாரா என்ற ஏக்கத்தோடு, அதே சமயத்தில் நிச்சயம் எங்கள் அப்பா என்னோடு பேசுவார் என்ற தினமனதோடு இருப்பீர்கள் என்றால், எந்த இடத்திலேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் கர்த்தர் உங்களோடு பேசுவார், இடைபடுவார். ஏன் இன்றே பேசுவார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே பேசுவார். ஆம், நீங்களும் நானும் அவருக்கு தேவை. நாம் அவருக்கு தேவைதான். ஆடுகளுக்கு மேய்ப்பனுக்கு ஆடு தேவைதான். ஒரு ஆடு தொலைந்து போய்விட்டால், காணாமல் போய்விட்டால், மேய்ப்பனுக்கு ஒன்றும் நஷ்டம், பெரிய நஷ்டம் இல்லை. ஆனால் அந்த ஆட்டுக்கு நஷ்டம். அந்த ஆடு மேய்ப்பன் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் மேய்ப்பன் ஆடுகள் இல்லாமல் இருக்க முடியும். அந்த நிலைமை தான் நம்மளுக்கும். ஏசாயா சொன்னது போல, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றான். ஏசாயா 6:7-8 வசனங்கள். நான் யாரை அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லும்போது என்னை அனுப்பும் என்றான், தெளிவு பெற்றவுடன். அப்படி கர்த்தர் அடியானை பயன்படுத்த வேண்டும், தேவராஜ்யத்தை எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று ஆவல் கொண்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நீங்கள் கலெக்டராக இருக்கலாம், பெரிய என்ஜினியர், டாக்டர், டீச்சராக இருக்கலாம், பிஸ்னஸ் புலியாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். அந்தந்த ஃபீல்டில் உங்களை உயர்த்தி அவருக்கு லாபம் காண அவரால் முடியும். ஆகில் இந்த போஸ்ட் இயேசு தொட்டால் வித்தியாசமாக மாறும். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் இயேசு இடைப்பட்டால் அது அற்புதமாக மாறும். அப்போஸ்தலர் 9:6 ஏற்பட்ட தொடுதல் புதிய ஏற்பாட்டின் பாதி ஏற்படுத்த ஆயத்தமாகிவிட்டது. ஐரோப்பா கண்டம் சபைகளால் நிரம்ப சந்திக்க ஆயத்தமாகிவிட்டது. இயேசு தனக்கு வேண்டும் என்று ஒருவரை தொட்டுவிட்டால், கணித்து விட்டால், பிரித்து விட்டால் அந்த பாத்திரம் உலகை கலக்கும் பாத்திரமாக மாறும். சபையை அழித்து கொண்டிருந்தவன் சபையை நிர்மாணம் பண்ண ஆரம்பித்து விட்டான். கிறிஸ்தவர்களை அழித்து சிறையில் போட்டுக் கொண்டிருந்தவர் அவர்களுக்கு சத்தியத்தை சொல்ல ஆரம்பித்து விட்டான். நம்மையும் தொட்டிருக்கிறார். நாம் யார், நாம் யார் யார் எந்தெந்த இடத்தில் எப்படி வைத்திருக்கிறாரோ அதில் பிரகாசிக்கவே விளக்காய் இருக்கவே இவன் இவள் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று ஆவியின் வரங்களில் நான் முத்திரை போட்டிருக்கிறார். நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறோம். விளக்கு தண்டில் வைக்கப்பட்ட விளக்கை போல இங்கு இருக்கிறீர்கள் என்று சொல்ற. ஆம் ஆண்டவரே, நான் விளக்கு என்று சொல்ல வேண்டும். உங்களுக்குள்ளே தாளந்துகள் திறமைகள் உங்களுக்கே தெரியாது, வைத்திருக்கிறார். எழும்பி செயல்படுங்கள். செயல்படாமல் ஒன்று நடக்காது. கர்த்தரின் கரம் இணைந்து கொள்ளும். கிதியோன் செயல்பட்டான், கர்த்தர் இணைத்து கொண்டார். செயல்பட வேண்டும். முடங்கி கிடந்தால் எந்த வரமும் வெளியே வராது. அவைகளை வெளியே கொண்டு வர சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவார் ஆண்டவர். மேடை அமைத்து கொடுப்பார். சந்தர்ப்பம் கொடுங்க, நான் யார் என்பதை காட்டுகிறேன் என்று சொல்லாதீர்கள். அது உலக ராஜ்யத்திற்கு வேண்டுமானால் ஒத்து வரும், தேவ ராஜ்யத்திற்கு ஒத்து வருவதில்லை. கிடைத்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சின்ன சந்தர்ப்பம் கிடைத்தாலும் போதும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையா திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்றார். 2 தீமோத்தேயு 4:2. மணிக்கணக்காக உலக அரசியல் ஐடி ஃபீல்டை பற்றி சினிமாவை பற்றி பேசினாயே உன் நண்பனோடு, அவனுக்கு இந்த நித்திய வெளிச்சத்தை பற்றி ஒரு வார்த்தை சொன்னாயா என்று உங்களை பார்த்து என்னை பார்த்து கேட்கிறார். யோர்தானில் ஆசாரியர்கள் பிரவாகித்து வருகிறது தண்ணீர். யோர்தான் ஆசாரியன் உடன்படிக்கை பெட்டியை வைத்துக் கொண்டு நிற்க வேண்டும், தொட வேண்டும், நான் பிரித்து கொடுக்கிறேன் என்றார். இல்லைப்பா, நீங்கள் பிரித்து கொடுங்க, அப்புறம் நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்னார்களா? முடியாது. அவரோடு போட்டி போட்டால் அவர் தான் ஜெயிப்பார்.
முதலில் நம்மைத்தான் செய்ய சொல்கிறார். துணிச்சலும் விசுவாசம் இருக்கிறதா என்று பார்ப்பார். நாம் யாவரும் கர்த்தரால் தெரிந்து கொண்ட பாத்திரம்தான், சந்தேகமே வேண்டாம். உடனே மைக்கு பிடித்து ஊழியம் என்று எண்ணிவிடக்கூடாது. நோவாவை தெரிந்து கொண்டார். நோவாவுடைய கண்கள், கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. ஏன்? அவன் ஆண்டவரோடு சஞ்சரித்தான். அந்த காலத்தில் இருந்தவர்கள் அவன் நீதிமான உத்தமனுமாயிருந்தார். இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். இந்த ஒரு குடும்பத்தை நோவா மட்டும் தேர்ந்தெடுத்தார். ஒரு வேலையை கொடுத்தார். அர்ப்பணத்தோடு செய்தான். மழையே கண்டதில்லை, தண்ணீரை பார்த்ததில்லை, கடலை பார்த்ததில்லை. ஆனாலும் சொன்னான் நம்பிக்கையோடு. அவர் சொன்னதை அப்படியே சொன்னார். அவன் சொல்லுவான் என்பது தெரிந்துதான் அந்த பாத்திரத்தை எடுத்தார். யாரும் கேட்கவில்லை. அந்த ஒரு குடும்பத்தை காப்பாற்றி மறுபடியும் உலகத்தை புதுப்பித்தார். அதற்காக தெரிந்தெடுத்தார். ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார். என்னத்தை கண்டார்? மேலே போய் தான் கேட்கணும். அவனை அழைத்தார். ஒருவனாயிருக்கை அழைத்தேன் என்றார். அந்த ஒருவனை கொண்டு ஆண்டவர் ஒரு குடும்பத்தை உருவாக்கவில்லை, ஒரு தேசங்களை, தேசங்களுக்குள் தேசங்களை உருவாக்க வேண்டும். தனக்கு என்று ஒரு தேசத்தை பிரிக்க வேண்டும், பிரமாணங்களை கொடுக்க வேண்டும், உலகத்திற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், விசுவாச தந்தை என்று மாற்ற வேண்டும். அதற்காக அழைத்தார். எவ்வளோ பெரிய டாஸ்க். தாவீதை அழைத்தார். அவன் ஆடு பாட்டு பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருந்தான், ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனை அழைத்தார். எதற்காக? இஸ்ரவேல் தேசத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அவனை ஒரு வீரனாக பார்த்தார். அதற்குண்டான சந்தர்ப்பங்களை எல்லாம் கொடுத்தார். இப்படி ஒவ்வொருவரை அழைக்கும் போது ஏற்கனவே திட்டமிட்டு அவர் வைத்திருக்கிறார். அதற்கான தாளந்துகளை உள்ளே வைத்து அதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து நம்மை உருவாக்குகிறார். ரூத்தை அழைத்தார். ஏன்? மோவாபிய தேசம் அருவருக்கப்பட்ட தேசம், 10 தலைமுறைகளுக்கு சேர்க்காத என்று கர்த்தர் தான் கொடுத்தார், வாக்கு கொடுத்தார், கட்டளை கொடுத்தார். அதையெல்லாம் நிர்மூலமாக்க வேண்டும், எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். அருவருப்புகளிலிருந்து எனக்கு வேண்டும். அருவருப்பு என்று நான் வந்து சுத்தமாக்கிறது எப்படி அருவருப்பாக்கலாம் அப்படி என்று தெரிந்தெடுத்தார். அப்படி ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களை என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அர்ப்பணம் உள்ளவர்களாக சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலையில் இருக்க எந்த வேலை செய்தாலும் நம்முடைய மனம் அவரோடு ஒன்றி இருக்க வேண்டும். அவரை தேடுவதிலும் நம்புவதிலும் ஜாக்கிரதையும் துணிச்சல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கீழ்ப்படியும் மனப்பக்குவம் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த பாத்திரத்தை நிரப்பி பயன்படுத்த அவர் சித்தம் நிறைவேற பயன்படுத்திக் கொள்வார். அவருக்கு நாம் கருத்து சொல்ல வேண்டியதில்லை. எரேமியா 18:6 சொல்வது போல, களிமண் குயவன் கையில் இருக்கிற போல நீங்களும் நானும் அவர் கையில் இருக்கிறோம் என்றார். தன் பார்வைக்கு தன் சித்தம் தன் திட்டம் நிறைவேற தனக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்பி வேற பாண்டமாக வனைவான். இந்த களிமண் குயவன் கையிலிருந்து வலிக்கு கொண்டே போகக்கூடாது. அல்லது கர்த்தருக்கே கருத்து சொல்லக்கூடாது, என்னை இப்படி வனைங்க, என்னை அப்படி வனைங்க, அதெல்லாம் நடக்காது.
அப்படி சொன்னால் மத்தேயு 21ஆம் அதிகாரம் 43வது வசனம் தான் பதில். என்ன பதில்? தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அவ்வளவுதான். சவுலை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக தாவீதை கொடுத்தார். ஏன்? சவுல் கீழ்ப்படியவில்லை. வேற ஒன்றும் அவர் எதிர்பார்க்கவில்லை. கர்த்தரின் சொல்லுக்கு கீழ்ப்படியவில்லை. தன் மனவிருப்பத்தின்படி செய்தான். அன்பர்களே, நீங்கள் அறியாமலே உணராமலே உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவனை தேடுவதில் குறியாக இருங்கள். சபைக்கு போகுவதை விட்டு விடாதீர்கள். சபை கூடுவதில் விட்டு விடாமல் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முயற்சி எடுங்கள், சின்ன முயற்சி எடுங்கள். அவரது அரவணைப்பில் இருங்கள், அது போதும். உங்களை அற்புத படைப்பாக மாற்றி பயன்படுத்தி ஆனந்தம் கொள்வார். நீதிமொழிகள் 23:15-16 சொல்வது போல, உங்களை இருதயம் ஞானம் உள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும் என்கிறார். உன்னுடைய உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரிகள் மகிழும் என்கிறார். அவருடைய மகிழ்ச்சி பாருங்க எதில் இருக்கிறது. அப்ப என்ன ஞானம்? அவரை அறிவதுதான் ஞானம். என்ன செம்மையாய் பேச வேண்டும்? அவருடைய வார்த்தை தான் பேச வேண்டும். வேற என்ன? அவர் அருகில் அறிவில் தேவை. அவரது வார்த்தைகளை இன்பமாய் பேசுங்கள். பாட்டு பாடிக்கொண்டு துதி செய்து கொண்டு ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரசனாக்கவில்லையா? உங்களுக்குள் வைத்திருக்கும் அந்த உயர்வு, அந்த மேன்மை இப்பொழுது உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. எந்த சந்தர்ப்பம் வாய்த்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை வெளியே கொண்டு வருவார், மேன்மைப்படுத்துவார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். உலகத்திற்கு ஒளியாக உங்களை வைப்பார். நீங்கள் அவர் கொடுத்த வெளிச்சத்தை கொடுத்தால் போதும். ஜபிக்கலாம். தகப்பனே, அடியான் அடியாள் உன் கையில் உள்ள புல்லாங்குழல் இசைத்திடும் ஐயா. அந்த இசை பல பேர்களை விடுதலையாக்கட்டும், உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கட்டும், வாழ்வார்களாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு அடியாளின் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, செவிகள் உங்க சத்தத்திற்கு ஏங்கி கொண்டிருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா.